Varahi பக்த கோடிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாகபஞ்சமி, Garuda panchami ரெண்டும் சேர்ந்து இந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி வாராகி அம்மனுக்கு மஞ்சளும் குங்குமமும் அபிஷேகம் செய்திருக்கோம். எப்போ என்ன வேணும்னுட்டு அவளையே வந்து எங்ககிட்ட கேட்பாள். இன்றைக்கி இந்த அபிஷேகம் பண்ணுங்கள், இன்றைக்கி பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுங்கள், இன்றைக்கி வந்து எங்களுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்கள், அந்த மாதிரி வந்து அவள் வந்து கேட்பாள். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து அவள் எங்களுக்கு உத்தரவிட்டது என்னென்னா மஞ்சள் குங்குமம். இந்த மஞ்சள் குங்குமம் யாரெல்லாம் வந்து அடுத்தடுத்த பஞ்சமிகளுக்கு பெண்கள் செய்கிறாங்களோ அந்த வீட்டில் எப்போவுமே மங்கள செய்தி தான் அவங்களுக்கு கேட்கும், மங்கள விஷயங்கள் தான் நடக்கும். பசங்க நல்லா படிக்கிற ஆரம்பிச்சிருப்பாங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும், வேலையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிற ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை ரொம்ப சுலபமாகும், வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்படி வந்து பல நல்ல விஷயங்கள் வந்து இந்த மஞ்சள் குங்குமத்தில் இருக்குது. முக்கியமாக வந்து பெண்களுக்கு தான் இந்த மஞ்சள் குங்குமம் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க எந்த அளவுக்கு வந்து இந்த மஞ்சள் குங்குமத்துக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்க வீட்டில் இருந்து உங்களுடைய கடவுள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள், அபிஷேகம் பண்ணுங்கள். நிஜமாக சொல்கிறேன், நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். இதை வந்து நாங்கள் கண்கூடாக நாங்கள் அனுபவித்து அதை தான் உங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். இன்னொன்று, வாராகியை வணங்குறவங்க அத்தனை பேருக்கும் இது தெரியும், நாங்கள் வந்து பொய் சொல்லலை, அவசியமே இல்லைங்க. இப்போ நாங்கள் வந்து இதை அப்லோட் பண்ணுறதுக்கான ரீசனே வந்து நீங்கள்லாம் நல்லா இருக்கணும், அதுக்காக தானே பண்ணுறோம். அதில் எந்த ஒரு மாற்ற கருத்து இல்லை இல்லையா? அந்த மாதிரி நான் வந்து நிறைய பேர் பார்க்குறேன். இப்போல்லாம் வந்து வாராகிக்கு வந்து எந்தெந்த விதத்துலலாம் அபிஷேகம் பண்ணுறாங்க. தேன் அபிஷேகம் பண்ணுறாங்க, சரிங்களா, மலர்களால் அபிஷேகம் பண்ணுறாங்க, நைவேத்தியம் செய்து அவங்களுக்கு வந்து படைக்கிறாங்க. குலதெய்வத்துக்கு ஈக்குவலண்ட்டாக இப்போ வந்து வாராகியை வந்து வணங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காக குலதெய்வத்தை வணங்காதீங்கன்னு சொல்லலை, குலதெய்வம் தான் முதல்ல, ஓகேங்களா? அதே நேரத்தில் இந்த வாராகி பூமி நாயகி, இன்னொன்று கோர்ட்டு கேஸு பிரச்சனை வேலை, அதாவது ஒரு ஜாதகத்தில் ஆறாம் வீடுன்றது வந்து பார்த்திங்கன்னா கடன், நோய், வம்பு, வழக்கு, தொல்லை, இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வர்றது வந்து இந்த ஆறாம் வீடு. அந்த ஆறாம் வீட்டுக்கு வந்து அந்த நாயகியே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கணும்னா அந்த ஆறாம் வீட்டை வந்து யார் ஒருத்தவங்க நல்லபடியாக ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அந்த ருணத்துலேருந்து, ரோகத்துலேருந்து, கடன்லேருந்து, வேலையில்லா திண்டாட்டத்துலேருந்து படிப்படியாக படிப்படியாக குணமாய் முன்னேறி நீங்களும் சமுதாயத்தில் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. நான் இதை ஆணித்தரமாக சொல்லுவேன். ஸோ யாருக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ மறக்காமல் வந்து உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு, நண்பர்களுக்கு, யாரெல்லாம் உங்களால் வந்து நீங்களும் அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லுங்கள், இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்துக்கு வந்து இவ்வளோ சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னுட்டு. நீங்கள் பாருங்கள், எல்லா தெய்வங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெண் தெய்வங்களுக்கு மஞ்சள் குங்குமம் இல்லாமல் அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மஞ்சள் குங்குமத்துக்கு வந்து அவ்வளோ தனிச்சிறப்பு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை செய்ய வைங்க. யோசிச்சு பாருங்கள், நம்ம தமிழ் சமுதாயமே, ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமே ஆரோக்கியமாக ஐஸ்வர்யத்தோட ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்கள். நம்ம வெள்ளைக்காரன் நம்ம நாட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி நம்மளுடைய இந்தியா வந்து ரொம்ப செழிப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நாடு மாறிட்டா எப்படி இருக்கும்? நிஜமாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நான் ஒருத்தன் ஜெயிக்கிறதுல எனக்கு என்றைக்குமே சந்தோஷம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் வந்து அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும், ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் அவங்கவுங்க சந்தோஷத்தை பார்க்கணும். சரிங்களா? அம்மாப்கே ஹை கோன் படம் மாதிரி எல்லா கேரக்டர்ஸும் வந்து எப்பவுமே நல்லதே நடக்கிற மாதிரி, நல்லதே சொல்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சா எப்படி இருக்கும்? நம்ம ஒரு கெட்டதுக்கு வந்து தேவையில்லாமல் கண்ணு மூக்கு வாய் எல்லாம் வச்சு ஒரு உருவம் கொடுத்து அதுக்கு வந்து அவ்வளோ பீதி அடைகிறோம். பீதின்றது வந்து நினச்சி பார்த்து பயப்படுறதுக்கு பேர் வந்து பீதி. அதே மாதிரி ஏன் நம்மளால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும்ன்றதை நம்ப முடியறதில்ல? நம்பலாமே, நம்புங்க, நிச்சயமாக நம்புங்க. உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ, இன்னொன்று உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கும்னா உங்கள் தகுதியின் அடிப்படையில் தான் உங்கள் நம்பிக்கையே இருக்கும். எனக்கு தகுதியே இல்லை, எனக்கு எப்படி சார் நம்பிக்கை வரும்? கரெக்ட், தகுதியை வளர்த்துக்கோங்க. அந்த தகுதிக்கு ஏற்ற நம்பிக்கை உங்களுக்கு வரும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலத்தை கொடுக்கும், நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நல்லா இருங்க, சூப்பராக இருங்க. இன்னும் வேற ஒரு வீடியோவில் வேறு ஒரு நல்ல ஒரு விஷயம் கிடைச்சா நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.